வில்போரில் வீரர்கள் சில நாட்களில் வெற்றியும் சில நாட்களில் தோல்வியும் அடைவார்கள். ஒரு நாள் ஒரு வீரன் வெற்றி அடைவான், அதே வீரன் மறுநாள் வெற்றி கொண்ட வீரனிடம் தோல்வி அடைவான். இதனால் வில்போரில் யார் சிறந்த வீரன் என்று கூறுவது கடினமாகும். ஒரு வீரனின் வெற்றி என்பது அவன் போர் புரியும் கள சூழ்நிலை, வியூகம் மற்றும் அந்த நாளை பொறுத்து மாறுபடும். வியாசர் பதிப்புகளான KMG, Bori edition, Geetha press, Kumbakonam edition மற்றும் சமஸ்கிருத நூல்கள் போன்ற புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு மகாபாரதத்தில் வரும் முதல் 10 வில்லாளிகளை பார்ப்போம். கிருபாச்சாரியார் மகாரதிகளில் ஒருவர் ஆவார். இளமை காலத்தில் அனைத்து ஆயுதங்களையும் கற்றுத் தேர்ந்தார். இளமை காலத்தில் விற்போட்டியில் இவரை வெல்ல முடியாதிருந்தது. கௌரவர் மற்றும் Pandava இளவரசர்களுக்கு போர்க்களை பயிற்றுவிக்கும் தொடக்க ஆசிரியராக இருந்தார். குருஷேத்திர போரில் கௌரவர்கள் பக்கம் போரிட்டவர். குருஷேத்திர போரில் பல ஆயிரக்கணக்கான Pandava வீரர்களையும் சில Pandava மன்னர்களையும் கொன்றார். சிகண்டியை தோற்கடித்தார். கிருதவர்மன் இவர் கிருஷ்ணரின் குலமான யாதவ குலத்தைச் சேர்ந்த ஒரு மன்னன். சிறந்த வில்லாளியான இவர் குருஷேத்திர போரில் கௌரவர்கள் பக்கம் தனது நாராயணி சேனையுடன் சேர்ந்து போரிட்டவர். பீமன், சாத்யகி, அர்ஜுனன் போன்ற மாபெரும் வீரர்களுடன் நீண்ட நேரம் சமநிலையில் போரிட்டவர். சிகண்டி யுதிஷ்டிரனை வென்றுள்ளார். அஸ்வதாமன் துரோணாச்சாரியாருடைய மகனான அஸ்வதாமன் தெய்வீக ஆயுதங்களை பயன்படுத்துவதில் சிறந்த வீரனாவார். குருஷேத்திர போரில் பாண்டவர்களுக்கு எதிராக கௌரவ பக்கத்திலிருந்து போரிட்ட மகாரதி ஆவார். 14ஆம் இரவு போரில் கடோத்கசனின் ராட்சச படகில் இருந்த ஒரு முழு அக்குரோணி சேனையை கணைகள் கொண்டு எறிந்தார். 15ஆம் நாள் போரில் நாராயணன அஸ்திரம் கொண்டு ஒரு அக்குரோணி Pandava சேனையை கொன்றார். ஒரு அக்குரோணி சேனை என்பது 1,00,000 படைவீரர்கள், 21,000 தேர்கள், 21,000 யானைகள், 65,000 குதிரைகள் ஆகும். மொத்தமாக இவர் தனி ஒருவனாக 2.5 அக்குரோணி சேனையை அழித்துள்ளார். பீமன், சாத்யகி, கடோத்கசன் போன்ற வீரர்களை வென்றுள்ளார். karnan உலகத்தில் சிறந்த வில்லாளியாக அறியப்பட்டவர். பல தெய்வீக ஆயுதங்களை அறிந்திருந்த karnan மகாரதி ஆவார். 14ஆம் நாள் இரவு போரில் சக்தி ஆயுதம் கொண்டு எவராலும் கொல்ல முடியாத பீமன் மகனான கடோத்கசனை கொன்றார். 17ஆம் நாள் போரில் பார்கவ ஆயுதத்தை கொண்டு பல ஆயிரக்கணக்கான Pandava படையை கொன்றார். இவர் குருஷேத்திர போர்க்களத்தில் திருட்டத்யூமனன், பீமன், சாத்யகி, கடோத்கசன், துருபதன், yudhishthir, நகுலன், சகாதேவன், சிகண்டி போன்ற வீரர்களை வென்றுள்ளார். பீமன் புத்தகங்கள் படிக்காதவர்கள் பீமனை ஒரு கதாயுத வீரனாகவே அறிவார்கள். ஆனால் வியாசர் குறிப்புகளின்படி பீமா சிறந்த கதாயுத வீரன் மட்டுமின்றி சிறந்த வில்லாளியாகவும் இருந்தார். அவர் வாயு கடவுளிடமிருந்து பெற்ற வயவ்யா என்ற தெய்வீக வில்லை பயன்படுத்தினார். காட்டிலிருந்தபோது ஏகலைவன் போல் 5 வருடங்கள் விலங்குகளை வேட்டையாடி கடுமையாக வில்பயிற்சி எடுத்து சிறந்த ஒரு வில்லாளியானார்.
குருஷேத்திர போர்க்களத்தில் 5 அக்குரோணி சேனையை கொன்றார். பீஷ்மரை வென்ற ஒரு சில வீரர்களில் இவரும் ஒருவர் ஆவார். 14ஆம் நாள் போரில் கர்ணனை 8 முறை வில்போரில் தோற்கடித்தார். மற்றும் துரோணர், அஸ்வதாமன், கிருபாச்சாரியார், கிருதவர்மன், துரியோதனன், சல்லியன், துச்சாசனன் போன்ற வீரர்களையும் தோற்கடித்துள்ளார். சாத்யகி. யாதவ குலத்தைச் சேர்ந்த சாத்யகி மிகச் சிறந்த வில்லாளி ஆவார். பல தெய்வீக ஆயுதங்களை அறிந்திருந்த சாத்யகி குருஷேத்திர போர்க்களத்தில் பாண்டவர்களை ஆதரித்தார். இவர் கிருஷ்ணருக்கு நிகரான வீரன் என்று கூறப்பட்டவர். 14ஆம் நாள் இரவு போரில் karnan மற்றும் துரியோதனனை ஒரே சமயத்தில் வென்றார். கௌரவர்கள் பக்கமிருந்த நூற்றுக்கணக்கான மன்னர்களை கொன்றார். பீஷ்மர், அஸ்வதாமன், கிருதவர்மன் போன்ற வீரர்களை வென்றுள்ளார். abhimanyu மிகச் சிறந்த வில்லாளிகளில் ஒருவர் ஆவார். கைகளில் வில் இருக்கும் வரை யாராலும் வெல்ல முடியாதவர் என்று கூறப்பட்டவர். அபிமன்யுவின் வில்லாற்றலைக் கண்டு தேவர்களும் ஆச்சரியம் கொள்வார்கள். குருஷேத்திர போர்க்களத்தில் பீஷ்மரை தவிர கௌரவ வீரர்கள் அனைவரையும் பல முறை வென்றுள்ளார். அபிமன்யுவை யாரும் வென்றதில்லை. அபிமன்யுவின் வில்லாற்றலைக் கண்டு துரோணர் பலமுறை மகிழ்ந்துள்ளார். குறிப்பாக துரோணர் 13ஆம் நாள் போரில், இந்த போரில் அபிமன்யுவிற்கு நிகராக எந்த வில்லாளியும் நான் கருதவில்லை என்று கூறியுள்ளார். 13ஆம் நாள் போரில் karnan தேர்ப்பின் ஒளிந்திருந்தே அபிமன்யுவின் வில்லை வெட்ட முடிந்தது. அந்த ஒரு நாளில் மட்டும் abhimanyu சுமார் தனி ஒருவனாக 50,000 வீரர்களையும் ஆயிரக்கணக்கான யானைகள் மற்றும் குதிரைகளையும் 2000 இளவரசர்களையும் நூற்றுக்கணக்கான மன்னர்களையும் கொன்றார். துரோணர் கௌரவர்கள் பாண்டவர்களின் குரு மட்டுமின்றி பல ஆயிரக்கணக்கான இளவரசர்களுக்கு குருவாக இருந்தவர். வில்வித்தையில் அனைத்து நுட்பமான கலைகளையும் அறிந்தவர். குருஷேத்திர போரில் கௌரவர்கள் பக்கம் போரிட்டவர். இவர் கையில் வில் இருக்கும் வரை யாராலும் கொல்ல முடியாது. இதனால் அஸ்வதாமன் என்ற யானையை கொன்றுவிட்டு அவர் மகன் அஸ்வதாமன் கொல்லப்பட்டு விட்டதாக கூறியே ஆயுதத்தை கீழே வைக்கப்பட்டார். குருஷேத்திர போரில் பலமுறை அர்ஜுனனுடன் சமநிலையாக நீண்ட நேரம் போர் புரிந்துள்ளார். சாத்யகி, திருட்டத்யூமனன், துருபதன், விராடன் போன்ற வீரர்களை வென்றுள்ளார். பீஷ்மர் உலகத்தின் சிறந்த வில்லாளிகளில் ஒருவர். அவரது காலத்தில் தோல்வி என்பதே அறியாதவர். விஷ்ணுவின் ஒரு பகுதி அவதாரமான பரசுராமரை வென்றவர். குருஷேத்திர போர்க்களத்தில் கிருஷ்ணரை தேர் சக்கரத்தை தூக்க வைத்தவர். பாண்டவர்கள் மேல் உள்ள பாசத்தால் குருஷேத்திர போர்க்களத்தில் அவர் முழு பலத்துடன் போர் புரியவில்லை. பலமுறை அர்ஜுனனுடன் சமநிலையாக நீண்ட நேரம் போர் புரிந்துள்ளார். 10ஆம் நாளில் மட்டும் குறுகிய நேரத்தில் 1,00,000 Pandava வீரர்களை கொன்றார். சிகண்டியை முன்வைத்தே பாண்டவர்களால் இவரை வீழ்த்த முடிந்தது. அர்ஜுனன் வில்வித்தையில் இருக்கும் நுட்பமான கலைகள் மற்றும் தெய்வீக ஆயுதங்கள் அனைத்தையும் அறிந்தவர். அவரின் விடாமுயற்சி திறமைகளால் வில்லுக்கு விஜயன் என்ற பெயரை பெற்றார். அர்ஜுனனால் இரவிலும் குறிதவறாமல் அம்பு விட முடியும். அர்ஜுனன் அம்பு எடுப்பதையும் வில்லில் பூட்டுவதையும் விடுவதையும் காண இயலாது. அவரது வேகம் அனைவரையும் வியக்க வைக்கும்.
அதேபோல அர்ஜுனனின் கணைகள் மேகத்தையே மறைக்கும். காண்டிப தனுசில் ஒரே இழுவையில் 500 அம்புகளை விடக்கூடியவர். அதே சமயம் அவர் வில்லில் இருந்து புறப்படும் கணை 2 மைல்களுக்கு அந்த பக்கம் இருக்கும் வீரனின் கவசத்தையும் பிளந்து கொள்ளக்கூடியது. 14ஆம் நாள் போரில் தனி ஒருவனாக 7 அக்குரோணி சேனையை அழித்தார். குருஷேத்திர போர்க்களத்தில் தோல்வியை காணாதவர். தேவலோகம் சென்று தெய்வீக ஆயுதங்கள் பெற்றார். அவரிடம் இருந்த தெய்வீக ஆயுதங்களில் சுமார் 80% தெய்வீக ஆயுதங்களை போர்களில் அவர் உபயோகிக்கவில்லை. அப்படி அந்த தெய்வீக ஆயுதங்களையும் உபயோகித்திருந்தால் குருஷேத்திர போரை சில மணி நேரத்திலே முடித்திருக்க முடியும். சிவனிடமிருந்து பெறப்பட்ட பாசுபத அஸ்திரம் சில மணி நேரத்தில் உலகத்தையே அழிக்கக்கூடியது. ஆனால் அர்ஜுனன் அவரின் எதிரி உபயோகிக்கும் ஆயுதங்களுக்கு இணையான ஆயுதங்களை கொண்டே போரிட்டார். எதிரியிடம் இல்லாத ஆயுதங்களை கொண்டு எதிரியை தாக்க விரும்பவில்லை. அர்ஜுனனை போன்ற ஒரு மாபெரும் வில்லாளி உலகத்தில் பிறந்ததில்லை.